தியானம் உங்களுடைய சமூகத்தில் பிரியமா இருக்கட்டும் ஒரு ஜபத் தான் பாருங்க ஆண்டுபுரிய எது பிரியமா இருக்கணும்னு கேட்டீங்கன்னா என்னுடைய வாயின் வார்த்தை என் இருதயத்தின் தியானம் அதாவது இருதயத்தில் அது எனக்கு மட்டும் தெரிஞ்சது வார்த்தை வந்து இன்னும் தெரிஞ்சது அவர் சொல்றாரு நான் பேசின வார்த்தைகள் எல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா என் இருதயத்தின் உண்மைக்கு ஒத்திருக்கும் இருதயம் சொல்லாது நீ பேசுறது வந்து என் இருதயத்துக்கு தெரியாதுன்னு சொல்லாது அறிஞ்சு பார்த்து அது உண்மையாக பேசு ஒரு ஜப வீட்டில் ஒரு பாட்டியம்மா தங்கியிருந்தாங்க வயசான பாட்டியம்மா ஒரு ஜப வீட்டில் தங்கியிருந்தாங்க இந்த விதோ விதவை ரொம்ப ஏழை அதனால் பாஸ்டர் என்ன பண்ணிட்டாரு படிமா இந்த வயசான காற்று கஷ்டப்படாத இந்த ஜப வீட்டில் தங்கிக்க அப்படின்னா இந்த அம்மா ஜெப வீட்டில் உட்காந்து ராத்திரி பகலும் வழக்கத்தின்படி நல்லச்சு எப்போ பார்த்தாலும் இந்த அம்மா ஜெவ இருப்பாங்க ஒரு நாள் பாஸ்டரை பார்க்குறக்கு ஒரு நல்ல பணக்கார அம்மா வந்தாங்க கூட ரெண்டு மூணு பேர் வந்தாங்க அப்போ பாஸ்டர் தான் எல்லோருக்கும் காஃபி கொடுங்கம்மா அப்படின்னு அந்த காஃபி கொடுத்தாங்க எல்லாேருக்கும் டீ கொடுத்தாங்க ஆனால் அந்த பாட்டி அம்மா இருக்குது பாருங்கள் அந்த கிளவி அந்த வெதவை அம்மா இந்த சிஸ்டர் காஃபி கொண்டு கொடுத்தாங்க அதில் பால் இல்லை பால் போடாத காஃபி அந்த அம்மாவுக்கு மட்டும் பால் போடாத காஃபி எல்லோருக்கும் என்ன காஃபி பால் போட்ட காஃபி இந்த அம்மாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுச்சு என்ன செவ்வ விடுது இருக்கப்பட்டவனுக்கு பால் காஃபி இல்லாத கிளவிக்கே என்ன காஃபி பால் என்ன பாஸ்டர் பெரிய பாஸ்டர் இதை பாஸ்டர்ட்ட கேட்டுருக்கிறான் இல்லை இவங்க காபி பால் காப்பியை குடிச்சிட்டு போயிட்டாங்க குடிக்காமல் போனாலும் பரவாயில்ல குடிச்சிட்டு போயிட்டாங்க போய் எல்லாம் விசுவாசி வீட்டில் போய் என்ன பாஸ்டர் நம்ம பாஸ்டர் ஏழை எல்லாம் வந்து சும்மா மடத்துன்னு சொல்கிறாரு நாங்கள் பணக்காரங்க போனால் எங்களுக்கு பால் காபி அந்த பாட்டி அம்மாவுக்கு காப்பியை பால் இல்லாத காப்பி கொடுக்கும் இது என்ன ஜப வீடு இது அங்கங்கே சுற்றி கடைசியில் வந்துடும்ல எங்கேயும் பாஸ்டில் வந்துடும் புறப்பட்ட இடத்துக்கே காற்று திரும்ப அடிக்கணும் நீங்கள் என்ன பேசுனாலும் கடைசியில் அங்கே வந்துடும் புல்பித்துக்கு வந்துடும் இது பாஸ்டர்கிட்ட வந்துச்சு பாஸ்டர் ஒன்றுமே சொல்லலை பாஸ்டர் வந்து சிஸ்டரையும் அந்த அன்னைக்கு வந்தாங்களே அவங்களையும் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் வந்து சிஸ்டர் நீங்கள் டீ பார்ட்டிக்கு வாங்கன்னு கூப்பிட்டாரு இவங்க ரொம்ப ஜாலியாக வந்தாங்க டீ பார்ட்டிக்கு எல்லாேருக்கும் டீ கொடுப்போம் டீ கொடுத்தா பாட்டிக்கு என்ன டீ தான் போச்சு பால் டீ தான் போச்சு காஃபி பால் காஃபி போச்சு எல்லோரும் காஃபி வாங்கிட்டாங்க பாட்டிக்கிட்ட போய் அந்த பொண்ணு கொடுத்தா அவள் அந்த ஜபுட்லேயும் இருக்கிறவா அவன் கொடுத்தா ஊழியக்காரி ஏமா என்ன புதுசாக பண்ணிட்டு பால் காபி கொடுக்குற நான் பால் போட்டால் குடிக்க மாட்டேன்னு உனக்கு தெரியாதா இந்த அம்மாவுக்கு செருப்பான பாட்டி என்ன செய்யாது பால் காபி குடிக்காது அதனால இந்த பாட்டிக்கு பால் போடாம கொடுத்தாங்க இது செய்தி என்ன வெளியே போயிடுச்சு பற்றி வெளியே போயாச்சு பாஸ்ட் அமைதியா கூல உட்கார்ந்துட்டு இருக்காரு இவங்களுக்கு மனச்சாட்சி பாதிக்குது இப்படி எல்லாம் சொல்லிட்டோமே பேசிட்டோமே அப்படின்னு இருதயம் துடிச்சிட்டு போய் எல்லாரும் வெளியே போனோடனே பாஸ்டர் மன்னிச்சிங்க பாஸ்டர் எனக்கு இந்த பாட்டி பால் போட்டால் குடிக்க மாட்டாங்க அப்படின்னு தெரியாது பாஸ்டர் மன்னிச்சிங்க பாஸ்டர் அது ஒன்றும் இல்லை ஸ்டர் அது ஒன்றும் இல்லை அதெல்லாம் இதெல்லாம் என்ன நீங்கள் தெரியாமல் பண்ணிட்டீங்க ஆனால் நான் நினைக்கிறேன் நீங்கள் நீங்கள் இப்படி சொன்னதுக்கு எனக்கு ஒரு கிலோ பஞ்சு வாங்கி தோங்களா இவங்க ஒரு கிலோ பஞ்சு தானே எடுத்து எடுத்து வாங்கிட்டு விட்டாங்க ஒரு கிலோ பஞ்சு வாங்கிட்டு விட்டாங்க வாங்கி சொன்னாராம் சிஸ்டர் ஒன்று செய்யுங்க இந்த பஞ்சை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பிச்சு அப்படி விட்டுருவீங்களான்னு கேட்டாரா காற்றுல விட்டுருங்க போட்டோம் காற்றுல போயிடுச்சு நல்ல காற்று அடிக்கிது எல்லாம் பஞ்சை பிச்சு விட்டாச்சு பறந்துடுச்சு வேகமாக வந்தாரோ ஒரு முறை எடுத்துட்டு சிஸ்டர் இதில் கொஞ்சம் பிறக்கிட்டு வந்துடுறீங்களா நீங்கள் விட்டீங்கிற பஞ்சு இதெல்லாம் நம்ம உரத்தில் இட்டு வந்துடுவீங்களா அந்த அதை எப்படி பார்த்து முடியும் இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க மன்னிச்சுங்கன்னு நீங்கள் விட்ட பஞ்செல்லாம் எங்கேனாமோ போயிடுச்சுல்ல அமெரிக்கா கூட போயிருக்கோம் எத்தனை வாட்ஸ்அப்பு எத்தனை ஃபேஸ்புக்கு போயிடுச்சுல்ல அது யார் எடுக்கிறது நீங்கள் இந்த ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டுருக்கல ஏன் பாஸ்டர் எனக்கு பால் காஃபி கொடுக்குறீங்க அவங்களுக்கு ஏன் காஃபி இந்த கருப்பு காஃபி கொடுத்தீங்கன்னு கேட்டிருந்தீங்கன்னா நீங்கள் சமாதானமாக இருக்கலாம் பார்த்தீங்களா நீங்கள் எல்லார்டையும் போயிட்டு இல்லாத காரியத்தை சொல்லி இல்லாத காரியம் ஒன்றுக்கு ஒன்று போய் அது எப்படிலாம் போயிடுச்சு நான் முன்ன சொன்னேன் பாருங்கள் அண்ணாத்தன் ஒரு கார் சொன்னார் கோபால் வந்து வாந்தி ஆ அதை போய் கோபால் போய் ராமச்சந்திரன் சொன்னான் டேய் உனக்கு தெரியுமாடா கோபாலு கருப்பா வாந்தி எடுத்தார் அதான் அவன் சொன்னான் ஏய் ஒரு தெரியுமாடா கோபாலு கண்ணங்கரேனு ஆனா அவன் அடுத்தவங்க கிட்ட போனான் அது என்ன காக்கா அவன் அடுத்தவங்க கிட்ட காக்கா வாந்தி பாவி வெளியே போன ஸ்டார்டிங் என்னது கருப்பு அது கண்ணம் கருப்பே போச்சு அப்புறம் காக்கா மாதிரி கருப்பா போச்சு காக்காவும் வந்துச்சு நீங்க என்ன சொல்லுங்க தெரியுமா ஐயோ நான் இப்படிலாம் சொல்லவே இல்லைங்க நீ சொல்லவே இல்லை நீ தான் விதை போட்ட இப்போ வித மரமாக நிக்குது நீங்க வாயில் ஐயோ அடிச்சுக்கணும் சொல்லவே இல்லை எப்படி சொன்ன எப்படியோ தானே போட்ட இப்ப பலன் கொடுக்குது பலனை யாரு தான் நம்பிக்கிறது ரொம்ப கவனமா இருங்க அடுத்தவங்க பேரை பற்றி ரொம்ப கவனமா இருக்கணும் அடுத்தவங்களை பத்தி பேசுறதுக்கு ரொம்ப கவனமா இருக்கணும் தெரியாதெல்லாம் பேசாதீங்க விசுவாசிகளுக்கு நான் சொல்றேன் அன்பா சொல்றேன் தகப்பனா நான் சொல்றேன் உங்களுக்கு தெரியாதவர்களை நீங்கள் பேசிட்டு பாவத்தை கூட்டிக்காதீங்க நான் அறிந்ததை என் உதடுகள் சுத்தமாய் வாசனிக்கும் அறியாததை நான் பேசவே மாட்டேன் ஏனென்றால் நம்முடைய ஜபத்துக்கு தடம் வந்துடும் அங்குமிங்கும் நீ சொல்லி தெரியாத அடுத்த வரை ரத்தப்பளிக்கு உடன்படாதன்னு சொல்லியிருக்கு ஆவியானவர் நம்ம அந்த ஜப நாட்களில் உபவாச நாட்களில்